A S T முதன்மைச் செய்திகள். புதிய இளம் விளையாட்டு திறமைசாலிகளை அடையாளம் காண்பேன். பாரிஸ் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகள் முடிவடைந்துள்ள நிலையில் உலக விளையாட்டரங்கில் தேசிய விளையாட்டு வீரர்களின் பங்கேற்பை மேம்படுத்துவதில் இளைஞர் மற்றும் விளையாட்டு அமைச்சின் முயற்சி செயல்திறன் குறித்து கேள்விகள் எழுந்துள்ளன என்கிறார் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ். Malaysia வின் பெயரை சர்வதேச அரங்கில் பிரபலப்படுத்த சில விளையாட்டு வீரர்களை மட்டுமே நம்பியிருக்க முடியாது. அவர்களின் திறமைகளை வளர்க்க போதுமான வளம் பயன்படுத்தப்படுகிறதா? Malaysia அதிக தடகள வீரர்களை கொண்டிருந்தால் மட்டுமே அவர்களில் திறமையானவர்களை தேர்ந்தெடுக்க முடியும். உண்மையாக திறன் மிக்கவர்களே ஒலிம்பிக் போன்ற சர்வதேச விளையாட்டுகளில் பதக்கம் வெல்ல முடியும். நாம் இன்னும் தீவிரமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நேரம் இதுவாகும் என இளைஞர் மற்றும் விளையாட்டு அமைச்சர் டாக்டர் குணராஜ் கேட்டுக்கொண்டுள்ளார். வயநாட்டுக்கு மீண்டும் வெள்ள அபாய எச்சரிக்கை. அண்மையில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாட்டுக்கு மீண்டும் அதிகமான கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோழிக்கோடு வயநாட்டில் இன்று முதல் அதிக கனமழை பெய்யும் என்று இந்திய வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வயநாட்டில் தொடர் கனமழையால் ஜூலை முப்பதாம் தேதி பெரும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீனிய நோயாளிகள் துவாங்கு மீசான் இராணுவ மருத்துவமனையில் சிகிச்சை. காசா போரில் காயமடைந்த நாற்பத்தோரு பாலஸ்தீன பிரஜைகள் தற்போது சுபாங் விமான தளத்தில் உள்ள ஹேங்கர் எண் பதினாறு ஸ்குவாட்ரோம் படைப்பிரிவில் நோய் அறிதலுக்கான முதற்கட்ட பரிசோதனைக்காக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நோய் அறிதல் பரிசோதனைக்கு பின்னர் இருபத்தாறு இராணுவ மருத்துவமனை வாகனங்களின் வழி துவாங்கு மீசான் இராணுவ மருத்துவமனையில் ஒதுக்கப்பட்டுள்ள மூன்று வார்டுகளில் தங்கி சிகிச்சை பெறுவார்கள் என பாதுகாப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலித் நோர்டின் தெரிவித்தார். அந்த நாற்பத்தோரு பேரில் இருபத்தோரு பெண்கள், இருபது ஆண்கள் என எட்டு மாதங்கள் முதல் அறுபத்தி இரண்டு வயது வரை உள்ள நோயாளிகளில் எலும்பு முறிந்தவர்கள், தலையில் கடுமையான காயங்கள், குறிப்பாக கை கால்களை இழந்தவர்கள் ஆவர். இதனிடையே அந்த நோயாளிகளின் குடும்ப உறுப்பினர்களில் பெரும்பாலும் குழந்தைகள் என்பதால் மனிதாபிமான அடிப்படையில் அவர்களின் மொத்தம் எண்பத்தாறு குழந்தைகளும் இங்கு கொண்டு வரப்பட்டதாக அவர் கூறினார். சீஃபில் தோட்ட Tamil பள்ளியில் அறுபத்தி ஏழாவது சுதந்திர தின கொண்டாட்டம். கொத்தக்குமனிங் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் சம்புநாதன் ஆதரவில் அறுபத்தி ஏழாவது மலேசிய சுதந்திர தின கொண்டாட்டம் சீஃபில் தோட்ட Tamil பள்ளியில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஜீவ மர்டேகா என்ற கருப்பொருளுடன் இந்த சுதந்திர தின கொண்டாட்டம் மலேசிய தினத்துடன் இணைத்து கொண்டாடப்பட்டது. Malaysia வின் மேம்பாடு மற்றும் சுபிட்சம் ஆகியவற்றை தொடர்ந்து பேணிக்காக்கும் வகையில் மலேசிய மடானி சுதந்திர தின கொண்டாட்டமாக இன்றைய வைபவம் அமைந்தது.
கோத்தக்கமுனிங் இந்திய சமூக தலைவர் திரு கோபி அவர்களின் ஒத்துழைப்புடன் சீஃபில் தோட்ட தமிழ்ப்பள்ளி நிர்வாக ஒருங்கிணைப்புடன் நடத்தப்பட்ட இக்கொண்டாட்டம் மிக்க மகிழ்ச்சியை அளிப்பதாக கோத்தக்கமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் சம்புநாதன் தெரிவித்தார். நாட்டின் சிறந்த கூட்டுறவு கழகமாக எம்சிஐஎஸ் தொடர்ந்து விளங்கும். நாட்டில் சிறந்த கூட்டுறவு கழகமாக எம்சிஐஎஸ் கூட்டுறவு கழகம் தொடர்ந்து விளங்கும் என்று அக்கழகத்தின் தலைவரும் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் தெரிவித்தார். எம்சிஐஎஸ் கூட்டுறவு கழகம் எழுபது ஆண்டுகள் வரலாற்றை கொண்டதாகும். டத்தோ குலராஜா தலைமையில் கூட்டுறவு கழகம் தொடங்கப்பட்டு சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. தற்போது நாற்பது மில்லியன் சொத்துக்களை இக்கூட்டுறவு கழகம் கொண்டுள்ளது. அதே வேளையில் நாட்டின் சிறந்த பத்து கூட்டுறவு கழகங்களில் ஒன்றாக இது விளங்கி வருகிறது என்றார் அவர்.
டத்தோ குலராஜா அவர் தலைமையில் இந்த கொப்ராசி நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொப்ராசி வந்து இன்றைக்கி என்ன நடத்தணும்னா, அந்த இந்த எழுபது வருஷ காலாண்டில் பல பேர் வந்து அவங்களோட சேவை செஞ்சுருக்கிறாங்க. அதில் மூணு கேட்டகரியாக பிரிச்சோன்னா, முன்னாள் பொங்குருசி கொப்ராசி தலைவர்கள், அதே நேரத்தில் இங்கே வேலை செஞ்ச அந்த இயக்கத்தில் வேலை கொப்ராசியில் வேலை செஞ்ச தலைவர்கள், அதே நேரத்தில் ஏஜென்சி, இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஒரு பாலிசி போய் விற்கிறதுனா ஏஜென்சி தான் ரொம்ப முக்கியம். அது மூணு கேட்டகரியும் கொப்ராசி தலைவர்கள், மேனேஜ்மெண்ட், ஒரு management group, at the same time agency, அந்த மூணு கேட்டகரியில் ஒரு அஞ்சு அஞ்சு பேர் வந்துட்டு ஒரு ஐம்பது வருஷம் மேலே அவங்க கடை அவங்களோட சேவை நடத்திருக்காங்க. அவங்களெல்லாம் எப்படி இருந்தாலும் நம்ம மறக்க முடியாது. சில பேர் இருக்காங்க, சில பேர் இறந்துட்டாங்க.
இந்திய சமூக தலைவர்களிடம் மலேசிய தேசிய கொடிகள் ஒப்படைப்பு. Malaysia வின் அறுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் வகையில் செந்தோசா சட்டமன்ற மக்கள் சேவை மையம் ஜாலூர் கெமிலாங் தேசிய கொடிகளை மக்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்வினை சிறப்பாக நடத்தவுள்ளது. நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி தொடங்கி நண்பகல் பன்னிரண்டு மணி வரையில் கொடிகள் ஒப்படைப்பு நிகழ்வு நடைபெற உள்ளதாக செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் அறிவித்துள்ளார். செந்தோசா சட்டமன்ற தொகுதியில் வசிக்கும் இந்திய சமூக தலைவர்கள், குடியிருப்பாளர் சங்க தலைவர்கள், அரசு சாரா அமைப்புகளின் தலைவர்கள், வழிபாட்டு தலங்களின் தலைவர்கள் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் இந்நிகழ்வில் கலந்து கொள்ள அழைக்கப்படுகின்றனர். நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முன்கூட்டியே பதிவு செய்து கொள்பவர்களுக்கு தேசிய கொடிகளுடன் கூடி பேக் பரிசு பொட்டலங்களும் வழங்கப்படும். கிள்ளான் மாநகர் மன்ற உறுப்பினர் ரோய் ஞானேஸ்வரன், தங்கராஜா, புவான் அஷினா, டேனிஸ் கைருடின் ஆகியோரின் ஏற்பாட்டில் இந்நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. ஹிப்ஹாப் தமிழா இசை நிகழ்ச்சியில் நடந்ததுதான் மிகப்பெரிய டிக்கெட் விற்பனை மோசடி, தவறுகளுக்கு வருந்துகின்றோம், சிட்டி புரொடக்ஷன்ஸ் அறிவிப்பு.
ஹிப்ஹாப் தமிழா இசை நிகழ்ச்சியில் நடந்ததுதான் மிகப்பெரிய டிக்கெட் விற்பனை மோசடியாகும். இந்த தவறுகளுக்கு நாங்கள் வருத்தம் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று சிட்டி புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தின் ரிஷி கோவிந்த் ஆகியோர் கூறினார். ஹிப்ஹாப் தமிழா இசை நிகழ்ச்சி அண்மையில் சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது. கிட்டத்தட்ட அனைத்து டிக்கெட்டுகளும் விற்று முடிக்கப்பட்டது. இதனால் மகிழ்ச்சியில் இருந்த நாங்கள் இசை நிகழ்ச்சியின் போது நடந்த டிக்கெட் மோசடி சம்பவங்கள் எங்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. எங்களுக்கு தெரிந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த டிக்கெட் மோசடியில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. ஆனால் இப்பிரச்சனைக்கு ஓரளவு தீர்வு கண்டு விட்டோம். அதே வேளையில் மக்கள் இது போன்ற டிக்கெட் விற்பனை மோசடியில் சிக்கி ஏமாறக்கூடாது. அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் இது போன்ற தவறுகள் நடக்காமல் பார்த்துக் கொள்வோம் என்று அவர்கள் கூறினர். இந்துக்களுக்கு பாதுகாப்பு, பிரதமர் மோடியிடம் வங்கதேச அரசு உறுதி. வங்கதேசத்தில் உள்ள இந்துக்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் என வங்கதேசத்தில் பதவியேற்றுள்ள முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு உறுதிமொழி அளித்துள்ளதாக பிரதமர் மோடி கூறியுள்ளார். வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசுக்கு எதிரான மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது இந்துக்களின் வீடுகள், சொத்துக்கள், கோவில்கள் மீது வன்முறையாளர்கள் தாக்குதல் நடத்தினர். இதனால் அங்கு வசிக்கும் சிறுபான்மை மக்கள் அச்சத்துடனேயே வாழ்ந்து வந்தனர். தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டுமென வலியுறுத்திய அவர்கள் பேரணி நடத்தினர். நேற்று டில்லி செங்கோட்டையில் உரையாற்றிய பிரதமர் மோடி, வங்கதேசத்தில் விரைவில் இயல்பு நிலை திரும்ப வேண்டும். அங்கு வசிக்கும் சிறுபான்மையின் மக்களின் பாதுகாப்பு குறித்து இந்தியாவில் உள்ள நூற்று நாற்பது கோடி மக்கள் கவலை கொண்டு உள்ளனர் என பேசியிருந்தார்.